Welcome to Aadhira's kitchen. 100 வருடங்களுக்கு பணம் இருந்து கொண்டே இருக்கும், வறுமை என்பதே இருக்காது, இதை செய்யுங்கள், மார்வாடிகளின் சூட்சமம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ மார்வாடிகள் பார்த்தாலே இப்போ நகைக்கடை பார்க்குறோம், துணிக்கடை வச்சுருப்பாங்க, அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. வட்டி கடை வச்சுருப்பாங்க. வட்டி கடைன்னா நகை அடமானம் வச்சுட்டு நம்ம பணம் வாங்குற மாதிரி. அப்படி பார்த்திங்கன்னா அவங்க அந்த கடையில் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அந்த அந்த சாமி பூஜை வச்சுக்கிற இடத்துலையாவது ஒரு மூட்டை மாதிரி, சிகப்பு கலர் மூட்டை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அந்த சிகப்பு கலர் மூட்டையில் என்ன இருக்குதுன்னு எப்பயாவது யாராவது கேட்டிருக்கீங்களா? அது கேட்டாலும் அது கோவில்லேருந்து வந்ததுங்க, அது எங்கள் மூதாதையர்லேருந்து வச்சுருக்குறோம் அதை நாங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது என்னன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அது உள்ள ஒரு தேங்காய் இருக்கும். அந்த தேங்காய் எந்த வடிவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தேங்காய் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம சாதாரண தேங்காயெல்லாம் இருக்காது. நம்ம கோவில்களில் போகும் பொழுது பார்த்திங்கன்னா வயசானவங்கன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஆள் அந்த அது என்னது எருக்கங்கட்டை, எருக்கம் விநாயகர்லாம் விற்பாங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை கொம்பு தேங்காய் இல்லை ரெட்டை கொம்பு தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விற்பாங்க. அது விலை கொஞ்சம் அதிகம்தான், 2500 ரூபா கூட சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்துருக்குறேன். எங்கே பார்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்போரூர் முருகன் கோயில் வாசலில் பார்த்துருக்குறேன். நான் அதை வாங்கணும்னு எனக்கு அந்த நேரம் தோணலை வாங்கணும்னு. அப்புறம் நினைக்கிறேன் விட்டுட்டு வந்துட்டோமேன்னு அப்புறம் நினைப்பேன் நான். அதில் வந்து அந்த ஐயா வச்சுருந்த தேங்காயில் ஒரு உரிக்காமல் இருக்கும், மட்டையோடு இருக்கும் அந்த தேங்காய். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு மாதிரி இப்படி பிள்ளையாரோட வடிவம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இப்படி ஒரு மாதிரி தலையிலேருந்து இப்படி இது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தேங்காய் வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா